Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பெண்கள் எப்படி தங்கம் அணிவதற்கு ஆர்வம் காட்டுகின்றார்களோ அதே போல முத்து அணிவதற்கும் அதிக பிரியப்படுவார்கள். எந்த ராசிக்காரர்கள் முத்து அணிய வேண்டும், எந்த ராசிக்காரர்கள் முத்து அணியக்கூடாது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடலிலிருந்து அமிர்தம் கிடைத்தது போன்று கடலிலிருந்து கிடைக்கக்கூடிய முத்துவும் ரத்தினமாக அணியக்கூடிய சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும். ரத்தினங்கள் நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு விதத்துல சுப பலன்களை தரக்கூடியதாக அமைகிறது. அதே சமயம் எந்த ரத்தினத்தை யார் அணியலாம் என்பதையும் தெரிந்து அணிவது நன்மையை கொடுக்கும். அந்த வகையில முத்து யாரெல்லாம் அணியலாம், யார் அணியக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டு பிறகு அணிய வேண்டும். நவ கிரகங்களில் சந்திர பகவானுடன் தொடர்புடையது முத்து. மனோகாரகனான சந்திர பகவான் ஒருவரின் மனதையும் செயலையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். ஒருவர் முத்து பதித்த மோதிரம் உள்ளிட்ட ஆபரணங்களை அணியும் பொழுது அவரின் மனம் அமைதிப்படுத்தப்படுவதோடு கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. ஒருவர் முத்து பதித்த ஆபரணங்களை அணியும் போது அவர் மன நோயிலிருந்து விடுபட வாய்ப்புள்ளது. மனக்கவலை, மன அழுத்தத்தில் உள்ளவர்கள் அதிலிருந்து மெல்ல மெல்ல விடுபட முடியும். இந்த ஆபரணத்தை அணிவதால் நம்முடைய மனநிலை, மூளை நிலைப்படுத்தப்படுவதால் அதிலிருந்து விடுபட முடியும். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இந்த முத்துவை அணிவதால் தங்களுடைய கோபம் கட்டுக்குள் வரும். மேலும் மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் தடுக்கப்படும். நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். சந்திர பகவானுடன் தொடர்புடைய முத்து ஒருவர் அணியும் பொழுது அவருக்கு பல்வேறு விதத்தில் நன்மை கிடைக்கும். தன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் வளமும் நிறைந்திருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துகின்றார்கள் அவர்கள் வாழ்க்கையில முன்னேறலாம் என பழமொழிகள் கூறுகின்றன. அந்த வகையில நம்முடைய மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ரத்தனமாக முத்து விளங்குகின்றது. இருப்பினும் எல்லா ராசிகளையும் சேர்ந்தவர்களுக்கும் இந்த முத்து அணிவதை தவிர்ப்பது நல்லது. மேஷம், கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசியை சேர்ந்தவர்கள் முத்து பதித்த மோதிரம் அல்லது ஆபரணங்களை அணிவது நன்மையை கொடுக்கும். 12 ராசிகள்ல சிம்மம், துலாம், தனுசு ஆகிய ராசியை சேர்ந்தவர்கள் ஏதேனும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் அல்லது விசேஷங்களில் கலந்து கொள்ளும் பொழுது மட்டும் முத்து அணிவது நன்மையை கொடுக்கும். மற்ற நேரங்கள்ல அந்த முத்து அணிவதை தவிர்க்க வேண்டும்.
ரிஷபம், மிதுனம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகள் முத்து அணிவதை தவிர்ப்பது நல்லது. முத்து பதித்த ஆபரணங்களை அணிய நினைப்பவர்கள் வளர்பிறை திங்கட்கிழமை நாள்ல இரவு நேரத்தில் சுண்டு விரலில் வெள்ளி மோதிரத்தில் பதித்த முத்து அணிவது நன்மையை கொடுக்கும். பெளர்ணமி நாள்லையும் போட்டுக்கொள்ளலாம். இந்த ஆபரணத்தை அணிவதற்கு முன் கங்கை நீரால் அதை அபிஷேகம் செய்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த பின்னர் முத்து பதித்த ஆபரணத்தை அணிவதால் நன்மைகள் அதிகரிக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால யார் யார் முத்து அணிய வேண்டும், எப்பொழுது அணிய வேண்டும், யார் யார் அணியக்கூடாது என்பதை பற்றிய தகவல்களை முத்து அணிவதற்கு முன்பாக நாம் தெரிந்து கொண்டு அது நமக்கு ஏற்றதா என்று நாம் ஆராய்ந்து பிறகு அதை அணிந்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கையில முன்னேற்றமானது ஏற்படும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.